வணக்கம் எல்லோருக்கும். நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நான் எல்லா அப்பா அம்மாக்களுக்கும் ஒரு சின்ன அட்வைஸ் சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்களா?
என்ன செல்லம், என்ன அட்வைஸ் சொல்ல போகிறீங்க? முதல்ல எல்லோருக்கும் வணக்கம். எப்படி எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கேட்போம், எங்களோட செல்லக்குட்டி ஏதாவது அட்வைஸ் சொல்ல போகிறாரா என்னன்னு சொல்லி கேட்போம். ம்.
நான் என்ன அட்வைஸ் சொல்ல போகிறேன் என்றால், நான் எனக்கு இன்றைக்கு லீவு நாள். என்ன நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன்னு பார்த்தீங்களா? என்ன மாதிரி உங்களோட பிள்ளைகளும் இருக்கணும் என்றால் நீங்கள் தான் உங்களோட நேரத்தை கொஞ்சம் செலவு செய்ய வேணும். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கு செலவு பண்ணுறீங்க. அது வரை நான் ஒரு கொஞ்ச நேரத்தை தான் கேட்குறேன். நான் சொன்னது சரி என்று பார்த்திருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, லைக் போடுங்க. நீங்கள் எல்லா அப்பா அம்மாக்களுக்கும் பார்க்கணுமுண்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
அப்போ இப்போ நீங்கள் சொன்ன அட்வைஸுக்கு அப்பா ஓகேயா இருக்கிறேன். அப்பா பிள்ளையோட நேரத்தை செலவழிக்கிறேன்.
ஓ ஓ ஓகே.
ஆ, அப்போ சந்தோஷமாக இருக்கிறீங்களா நீங்கள்?
ஓ ஓ
ஆ, அப்பா அப்பா பிள்ளையோட நேரத்தை செலவழிக்கிறேன் என்ன?
ஓ ஓ
ஆ, அப்போ இப்படி நீங்களும் உங்களோட பிள்ளைகளோட நேரத்தை கொஞ்சம் செலவழித்து அவையில் சந்தோஷமாக வச்சுருப்போம்.
ம் ஓ
ம், நாங்கள் சம்பாதிச்சு சொத்துக்களை சேர்த்து அவைக்கு கொடுக்குறதுல பெரிய இது இல்லை.
ம்.
நாங்கள் அவைகளோட சின்ன வயதில் இருக்கக்குள்ள அவைகளோட மினக்கற நேரங்கள், நாங்கள் அவைகளோட செலவழிக்கிற நேரங்கள் தான் அவைகளுக்கு பெரிய சொத்தாக ஒரு நேரத்தில் அமையும். எல்லாரும் பிள்ளைகளோட நேரத்தையும் கொஞ்சம் செலவழிப்போம், அவைகளோட கொஞ்சம் மினக்கடுவோம். என்ன சொல்கிறீங்க அம்மா? கேட்டீங்களோ பிள்ளை என்ன சொன்னான்னு சொல்லி வடிவாக கேட்டீங்களோ?
எல்லாம் வடிவா கேட்டேன் நான். பிள்ளைகள மனசுல இவ்வளோ கவலைகள் இருக்குன்னு சொல்லி கேட்கத்தான் தெரியுது உண்மையா. ஆஹ் ஏற்கனவே நான் நிறைய மிஸ் பண்ணிட்டேன் பிள்ளைகளோட இருக்கிற காலங்களை. சந்தோஷத்துக்கு நான் ஒரு வயசுல கடை திறந்தேன். நான் சரியா பதினாலு வருஷம் கடையிலே இருந்த அவற்றை சின்ன சின்ன குறும்புகள் எல்லாம் நான் உண்மையா பார்க்க தவறிட்டேன். ஆஹ் பிறகு இப்ப இவர் ரெண்டாவது மகன் மெல்வன் சொல்லத்தான் இன்னும் யோசிக்கிறேன். இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கிறேன் நான், பிரச்சனை இல்லை. ஆனா பிள்ளைகளோட நாங்கள் உண்மையா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னு சொல்லி சொன்னா அந்தந்த வ- அந்த சின்ன வயசுல தான் அவ எங்களை தேடிவிடும். கொஞ்சம் வளர்ந்துட்டோம்னு சொல்லி சொன்னால் எங்களை தேட மாட்டினோம் அவ. நாங்கள் பிறகு அவைய கூப்பிட்டாலும் அவ வர மாட்டினோம். இதுதான் உண்மை. அதால அவை இந்த அந்த சின்ன வயசு குழந்தைத்தன அந்த வயசுல நாங்கள் அவையோட இருந்து அவைண்ட சின்ன சின்ன சந்தோஷங்களை நாங்கள் அவைக்கு கொடுக்கணும்.
அது வந்து உண்மையாக விளங்குது எனக்கு. அதால் நீங்களும் உங்களோட பிள்ளைகளோட நேரம் கிடைக்கிற நேரங்களை அவையோட ஸ்பெண்ட் பண்ணி சந்தோஷமா இருங்கோ.
ஸோ
அவைன்ற சந்தோஷம்தான் முக்கியம். அவைக்காகத்தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம். அதால் அவைக்கான சந்தோஷத்தை நாங்கள் கொடுப்போம்.
அப்படின்றீங்க.
உண்மை.
நான் அப்பா வந்து கூட நேரம் மினக்கறேன் கொள்றேன்னா நீங்களும் இன்னும் கொஞ்சம் கூட நேரத்தை மினக்கடுங்க பிள்ளைகளோட. என்ன அதோட பிள்ளை இன்னொரு என்று சொல்லி வச்சிருக்குது, இன்னொரு வீடியோ ஒன்று போடணுமா. அது பிள்ளை வந்து எங்கட வீட்டில் நடக்கிறது, தன் ஃப்ரெண்ட்ஸுகளோட வீட்டில் நடக்கிறது, அதுகளை வச்சு இதுக்கும் ஒரு ஒரு அட்வைஸ் ஒன்று தான் சொல்லணுமான்னு சொல்லி இப்போது சொன்னவர். அந்த அட்வைஸே நாங்கள் அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். ஏன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் வந்து பிள்ளைகளோட நடந்து கொள்கிற விதம், நாங்கள் வந்து பிள்ளைகளோட நடந்து கொள்கிற விதத்தை வச்சு அவர் அதுக்கும் ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் ஒன்று சொல்ல போகிறோம். இன்னொரு வீடியோவில் அந்த அட்வைஸையும் சொல்கிறோம் உங்களுக்கு. நாங்களும் கேட்டு அதை தெரிஞ்சு கொள்வோம். நீங்கள் அப்படியே தொடர்ந்து எங்களை காணொலியில் பாருங்கோ. இந்த இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு வச்சுனால் நீங்கள் தொடர்ந்து எங்களை காணொலியில் பார்க்கலாம். சந்தோஷமா உங்களுக்கு?
ஓ ஓ
ஆ ஓகே, அப்போ எல்லாருக்கும் ஒரு பாய் பாய் சொல்லிவிடுவோம்.
பாய். அப்படி ஒரு சின்ன லைக் போட்டு விடுங்க.